சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு திருமணம் எந்த திசாபுத்தியில் நடைபெறும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் UTHIRATATHY நட்சத்திரம், இது மீனராசியில் வருகிறது. இந்த UTHIRATATHY நட்சத்திரத்தில் பிறந்த பெண் ஆண் இருவருக்கும் அரசு சட்டம் திருமண சட்டத்தின்படி பெண்ணிற்கு 19 வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம். அதேபோல் ஆணிற்கு 21 வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம். இதில் UTHIRATATHY நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் ஆரம்ப இருப்பு திசையாக சனி மகாதிசை, அதன் தொடர்ச்சியாக புதன் மகாதிசை மற்றும் கேது மகாதிசை, சுக்கிர மகாதிசை என்று தொடர்ந்து வரக்கூடும். இதில் சிலருக்கு புதன் மகாதிசை நடைபெறும் காலத்தில் அவர்கள் திருமண வயதை எட்டக்கூடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் புதன் மகாதிசையில் புதன் புத்தியும், புதன் மகாதிசையில் சுக்கிர புத்தியும், புதன் மகாதிசையில் குரு புத்தியும் திருமணத்திற்கு உகந்த யோக பாக்கிய காலமாக வரும். இதனை நீங்கள் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி உங்களுடைய திசா புத்தி காலம் எப்படி இருக்கிறது, பிறப்பு ஜாதகத்தின் கிரக அமைப்புகள், கோச்சார கிரக அமைப்புகள், இணைவு, பார்வை, வலிமை ஆகியவற்றையெல்லாம் தெரிந்து திருமணத்திற்கு முன்னேற்பாடுகள் செய்வது அவசியம். புதன் மகாதிசையில் மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், UTHIRATATHY மீனராசியில் பிறந்தவர்களுக்கு புதன் மகாதிசையில் புதன் புத்தி, புதன் மகாதிசையில் சுக்கிர புத்தி மற்றும் புதன் மகாதிசையில் குரு புத்தி, புதன் மகாதிசை கடந்து கேது திசையில் இருப்பவர்களுக்கு கேது திசையில் சுக்கிர புத்தியும் கேது திசையில் குரு புத்தியும் தகுந்த யோக பாக்கிய காலமாக திருமணத்திற்கு உகந்த நேர காலமாக இருக்கும். இதனை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.